தமிழகத்தை போதை மாநிலமாக மாற்றிய பெருமை திமுகவுக்கு தான் உள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விமர்சித்துள்ளார். வடசென்னை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து கொருக்குப்பேட்டை பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்த் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பேசிய பிரேமலதா, அதிமுக வெற்றி பெற்றவுடன் முதல் வாக்குறுதியாக கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் அமைக்கப்படும் என தெரிவித்தார்.
எப்பவுமே இந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய ராசி உண்டு. புரட்சி தலைவி அம்மாவும் கேப்டனும் இரண்டாயிரத்தி பதினொன்னுல அமைச்ச கூட்டணி எவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றது. ஆளும் கட்சி எதிர்கட்சி ரெண்டையும் அந்த கூட்டணி வென்றது. அதே வரலாறு திரும்பும். ஏன்னா அது ஜெயாவும் விஜயாவும் அமைத்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது. அதே வரலாறு தான் இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணன் பழனிசுவாமி அவர்களும் பிரேமலதா விஜயகாந்தும் அமைத்திருக்கிற இந்த கூட்டணி மீண்டும் வரலாற்றை படைக்கும். மக்கள் பேராதரவோடு, கண் ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் பேராதரவோடு, கூட்டணி தர்மத்தோடு நிச்சயமாக நடக்கின்ற லஞ்சம், ஊழல், கஞ்சா, சட்டம் ஒழுங்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்பட மகத்தான வெற்றியை புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னமும் இரட்டை இலை சின்னத்திலே அமோக வெற்றியை தரணும் சொல்லி இந்த நேரத்தில் உங்க எல்லோரையுமே நான் பார்த்து கேட்டுக்கிறேன். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இதுவரைக்கும் நாம் காணாத அளவு கஞ்சா புழக்கம் மிக அதிகமாக இருக்கிறது. தெருவுக்கு நாலு டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து சாதனை செய்த இன்றைய ஆட்சி முதல் முறையாக இதுவரைக்கும் தமிழக வரலாற்றில் இல்லாத அளவு கஞ்சா புழக்கம் எங்கு பார்த்தாலும் இருக்கு. ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க, பெண்கள், மாணவர்கள், கல்லூரி என்று பாகுபாடு இல்லாமல் இணைத்து அத்தனை குடும்பங்களையும் தலைகுனிய வச்சு கேள்விக்குறியாக்கி எதிர்கால தமிழகமே இன்னைக்கு போதை தமிழகமாக மாற்றிய பெருமை மட்டுமே இந்த திமுகக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கு.